அந்த கமிட்டி வந்து முக்கியமாக வந்து அஹ், நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்க்கும் சேம் சரிசமம் தான். ஸோ நாங்கள் வந்து அந்த க கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அஹ், அது அது வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அது ப- கூறப்பட்டிருக்கு. ஸோ எங்களோட இந்த கோ- கோரிக்கை என்னென்னா, தயவு செஞ்சு வந்து க கம் ஏதாவது அந்த மாதிரி த தவறான அஹ், ந- அஹ், அஹ், விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற அந்த நம்பிக்கையில் தயவு செஞ்சு வந்து எங்ககிட்ட எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் வந்து நடவடிக்கை இமீடியட்டாக எடுப்போம். ஸோ சொன்னால் சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா எங்களுக்கு தெரியாது. ஸோ
இதனுடைய
எது எது? ஆமாம் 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 அது ர- ரோ- ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர்பர்சனு. அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 ஆ, ஆ, அதாவது ஆ, தண்டனைகள் ஆ, ப- கொடுக்கப்படணுன்றது விரிவாக போட்டிருக்கு அதில்.
அதாவது.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.